திருப்பலியால் நமக்கு கிடைக்கும் அருள் வரங்கள். 1. கல்வாரி பலி தொடர்ந்து நடக்கிறது. 2. ஒவ்வொரு திருப்பலியும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தியாகம் நிறைந்த வாழ்வு, அவரது பாடுகள், மரணம் இவற்றைப் போலவே மிக விலையேறப் பெற்றது. 3. நம் பாவங்களுக்கு மிக சக்தி வாய்ந்த பரிகார பலி இத்திருப்பலியே. 4. நாம் பங்கேற்ற திருப்பலிகள் நமது மரண தருவாயில் நமக்கு மிகுந்த ஆறுதலை தருபவை. 5. தீர்வையின் போது இந்த ஒவ்வொரு திருப்பலியும் நமக்கு துணையாக நின்று நமது பாவ மன்னிப்புக்காக பரிந்து பேசும். 6. பலி பூசையில் நமது பக்திக்கு ஏற்றபடி நமது பாவத்துக்கு உரித்தான அநித்திய தண்டனை குறைக்கப்படும். 7. திருப்பலியில் பக்தி உருக்கத்துடன் பங்கெடுக்கும் போது நமது ஆண்டவரின் திருமனிதத்தன்மைக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். 8. நாம் கவனமின்றி செய்தவற்றிற்கும் செய்ய தவறியதற்கும் அவர் ஈடு செய்கிறார். 9. நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்யாத அற்ப பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நம்மீது சாத்தானின் அதிகாரம் குறைக்கப்படுகிறது. 10. உத்தரிக்கு ஆன்மாக்களுக்கு மேலான ஆறுதல் அளிக்கிறோம். 11. நாம் உயிர் வாழும்போது பங்கெடுக்கும் ஒரு திருப்பலி நமது மரணத்துக்கு பிறகு நமக்காக ஒப்பு கொடுக்கும் அநேக திருப்பலிகளை விட மிகவும் பயனுள்ளது. 12. நம்மை விழத்தாட்டி இருக்கக்கூடிய ஆபத்துக்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் நாம் காப்பாற்றப்படுகின்றோம். நமது உத்திரிப்பு கடனை குறைத்து கொள்ளுகிறோம். 13. ஒவ்வொரு திருப்பலியும் விண்ணகத்தில் நமது பேறுபலனை அதிகரிக்கிறது. 14. நாம் பெற்றுக்கொள்ளும் குருவானவரின் ஆசீரை விண்ணகத்தில் நம் ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். 15. ஆராதனைக்குரிய திருப்பலியின் போது பயபக்தியோடு சூழ்ந்திருக்கும் எண்ணற்ற வான் தூதர்கள் நடுவில் நாமும் முழந்தாளில் இருக்கிறோம். 16. நாம் நமது லௌகீக நன்மைகளிலும் அலுவல்களிலும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நமது அனுதின திருப்பலியின் பலனை நித்தியத்தின் மட்டும் முற்றிலும் உணர்வோம். குருக்கள் தூய அன்புடனும் மரியாதை வணக்கத்துடனும் திருப்பலி நிறைவேற்ற அவர்களுக்காக வேண்டுவோம்.